Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான், ஹார்திக் பாண்டியா தான். ரைட், ஹார்திக் பாண்டியா வந்து World Cup T twenty World Cup ஸ்குவாடில் இருக்கணுமா இல்லையா நிறைய பேர் கேட்டீங்க. அண்ட் சில பேர் வந்து நான் எப்போ பார்த்தாலும் ஹார்திக்கை குறை சொல்லிட்டீங்க, மிஸ் ஃபீல்டு கேட்ச் கீச்செல்லாம் விட்டா அப்படி தான் தோப்பாங்கன்னு சில பேர் அவர் சப்போர்ட்டிவாக பேசுனீங்க. நாங்கள் எது உண்மையோ அதுதான் பேசுவோம். ஸ்டாட்ஸ் will never lie. புள்ளி விவரம் பொய்யோ சொல்லாது. சில ஸ்டாட்ஸ் நான் சொல்ல போகிறேன். எம் மும்பை இந்தியன்ஸுக்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை ஹார்திக் பாண்டியா, இந்தியாவுக்கும் இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இன்னும் ஒன்றரை மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. இவர் தான் வைஸ் கேப்டன், ரோஹித் சர்மா கேப்டன், இவர் வைஸ் கேப்டன். நினச்சி பாருங்க என்ன ஆக போகுதுன்னு. ட்ரேடு அவர் ட்ரேடு பண்ணி மும்பைக்கு வரும்போது கூட ஃபேன்ஸ் அவ்வளோ கோவப்படல. எப்போ ரோஹித் சர்மா கேப்டன் சொல்லிட்டு தூக்கிட்டு இவர் தான் கேப்டன் கையை காமிச்சாங்களோ அப்புறம் இருந்தே கோவம் வந்துச்சு க்ரௌடுக்கு. அதுக்கேற்ற மாதிரி இவரோட பர்ஃபார்மன்ஸும் டிப்பாச்சு. அண்ட் சேஷ்டைகள்லாம் போ ரொம்ப டூ மச், பட்டி கிட்டிலாம் போட்டு வர்றது, ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறது, திடீர்னு எட்டாம் நம்பர் பேட்டிங் வர்றது, ஆஸ் அ கேப்டனாக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுக்கு பயந்துட்டார். அதுதான் சொல்லணும். இப்போ நான் சில ஸ்டாட் சொல்கிற புள்ளி வரும், அதை வச்சு நீங்களே முடிவு பண்ணுங்கள். கேப்டன்னா முன்னாடி வந்து நிற்க வேண்டாமா? எல்லாரும் விளையாட தெரிஞ்சவங்க தான். எல்லாத்தையும் மீறி ஒருத்தர் கேப்டனாக நிற்காருன்னா you should be exceptional. Tactical சேஞ்சஸ்லாம் நிறைய மிஸ்டேக் பண்ணார் போலிங் சேஞ்சில். இவர் போலிங் போடாதன்னு நிறைய மேட்ச்சில் சொன்னேன், அப்பயே மொத்தமே நாலு விக்கெட்டாக எடுத்தார் இந்த எட்டு மேட்ச்சில். பாருங்க, பேட்டிங் பற்றி நான் சொல்கிறேன், அப்பப்போ சிரிக்கிறாரு. சரி, இன்னும் ஃபேக்காக இருக்குது சிரிக்கிறது நிறையா மீடியாவிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஒரேடாக உட்காந்துருக்காரு மலிங்கா, இவர் போனோன்னா மலிங்கா எந்திரிச்சு போகிறாரு. பொல்லார்டு கோ வருத்தமாக உட்காந்து இவர் பேர் சிரிச்சிட்டு இருக்காரு. யதார்த்தமாக இருக்கான், இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. ஏன்னா அவர் ஏற்கனவே சொன்னார் ஸ்டாட்ஸை பற்றி இவரை கேட்கும்போது போஸ்ட் மேட்ச்சில் ஒரு வாட்டி, I don't we don't matter, stats எங்களுக்கு மேட்டரே இல்லை, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, அவுட் சைடு க்ரௌட் நாய்ஸை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லைன்னா சொன்னார் இந்தியாவுக்கு கேப்டனாக இருக்கும்போது. வெளியில் அவுட் சைட்லேருந்து மேட்ச் பார்க்காம டிவி எல்லாரும் ஆஃப் பண்ணிட்டா எங்கேருந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகுறது? ஃபேன் தான் முக்கியம், ஃபேன்ஸ் ரசிகர்கள். இந்த மாதிரிலாம் அவர் சொல்லிட்டு திருந்த மாட்டேன்னு அடம் முடிச்சா என்ன பண்ண முடியும்? ஃபேக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இப்போ பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறேன், இப்போ நீங்களே பாருங்கள். எட்டு மேட்ச்சு குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக பதினோரு ரன்னு நாலு பாலில் அவுட் தோத்துட்டோம் தோத்துட்டாங்க. எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக இருபத்தி நாலு ரன்னு இருபது பாலில் தோத்தாச்சு. ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக முப்பத்தி நாலு ரன் இருபத்தோரு பாலில் தோத்தாச்சு. டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிராக முப்பத்தொம்போது ரன்னு முப்பத்தி மூணு பாலில் அது ஜெயிச்சாங்க. அவருங்க டெல்லி இப்போ எட்டாவது, டெல்லி எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க. இவங்க ஜெயிச்ச மூணு டீமும் எயிட் நைன் டென்னில் இருக்குது. அப்புறம் ஆர்சிபி ஆர்சிபிக்கு எதிராக இருபத்தோரு ரன்னு ஆறு பாலில் அடித்தார், அது ஜெயிச்சாங்க. அவங்க வந்து இப்போ பத்தாவது நம்பரில் இருக்காங்க. சிஎஸ்கேக்கு எதிராக ரெண்டு ரன்னு தான் ஆறு பாலில், பாவம் ஒரு ரன்ல ரோஹித் சர்மா ஹண்ட்ரட் அடிச்சுட்டு அறுபத்தி மூணு பாலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. குரூஷியலில் ஜெயிக்க வேண்டிய இடத்துல இருபது ரன்ல என்னமோ தோத்தாங்க. அது தோனி கடைசியில் இருபது ரன் இவரு போட்டு அடிச்சது இருக்கட்டும், ஆறு பால்ல ரெண்டு ரன். நேற்று பாருங்க, ஆறு பால்ல தீபக் கூட இருபது ரன்னு, ஆறு பால்ல பத்து பால்ல ஃபார்ட்டி அடிக்கிறாரு அபிஷேக் சர்மாலாம். நேற்று வந்த பையன்லாம் அடிக்கிறாப்புல. இத்தனை வருஷமா இருந்து சிரிச்சிட்டு பட்டிக்கிட்டி போட்டெல்லாம் பண்ண முடியாது. இது ஸ்டாட்ஸ் நான் சொல்றேன். பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக வரேன், ஜெயிச்சாங்க பத்து ரன்ல, ஆறு பால்ல பத்து ரன் அடிச்சாரு. அவங்க இப்போ நைன்த் பொசிஷன்ல இருக்காங்க. ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக பத்து ரன்னு பத்து பால்ல பத்து ரன்னு தோத்துட்டாங்க. விளையாண்ட எட்டு மேட்ச்ல அஞ்சு தோல்வி மூணு வின்னு, நூற்றம்பத்தொம்போது ஒன் ஃபிஃப்டி ஒன் ரன் தான் அடிச்சிருக்காரு நூற்றி ஆறு பால்ல. Suppose to be finisher. Bowling பற்றி ஏன் பேசணும்னா போலிங் பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நாலு விக்கெட் தான் எடுத்தாரு. அது யார் யார் விக்கெட்டு? மயங்க் அகர்வால் ஒன்று, டேரில் மிச்சல் டேரில் மிச்சல் எல்லாருமே அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹர்ப்ரீத் பிரார் அந்த பவுலர் ஒன்று, இன்னொரு யாருன்னு சரியா தெரியல, இந்த நாலு விக்கெட் தான் எடுத்தார். ஆனால் குடு குடுன்னு ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறேன்னு வந்துடுவார் போலிங் போடுறதுக்கு. சில பிளண்டர் பாருங்களேன். நாலாவது டெல்லிக்கு எதிராக ஜெயிக்கும் போது நா நாலாம் நம்பரில் வந்தார். ஆனால் அந்த மேட்ச்சில் பின்னாடி வந்த ரொமாரியோ ஷெப்பர்டு பத்து பால்ல முப்பத்தொம்பது அடிச்சார், த்ரீ நைன்டி ஸ்ட்ரைக் ரேட்டில். அதனால தான் அவங்க ஜெயிச்சாங்க. இவர் அடிச்ச அந்த ஸ்கோர்னால இல்லை, இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி பதினெட்டு தான் டெல்லிக்கு எதிராக ஜெயிச்ச மேட்ச்சில். ஆர்சிபிக்கு எதிராக வரும். ஆர்சிபியில் பும்ரா மட்டும் அஞ்சு விக்கெட் எடுக்கலாம், எங்கே இவங்க ஜெயிக்கிறது? அதுலேயும் ஓப்பனிங் ரோஹித் சர்மாவும் இஷான் கிஷன் நூற்றி ஒரு ரன் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பும், சூரியகுமார் யாதவ் ஒரு ஃபிஃப்டி ரன் அடிச்சிட்டாரு. ஆர்சிபி சுத்தம் ஸ்டார்டிங்கில் சொன்னால் போலர் இல்லை, இவங்களாம் இசால் காப் நம்பதே கிடையாது. அந்த ஆர்சிபிக்கு எதிராக இவங்க ஜெயிச்சாங்க. இவங்க ஜெயிச்ச மேட்செல்லாம் இருக்குது. இப்போ அவங்க டீம் எல்லாம் எட்டு ஒம்பது பத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு வாட்டி ராஜஸ்தான் ராயல் ரெண்டு வாட்டி தோத்துட்டாங்க அவங்க. இப்போ வரப்போகிற மேட்ச் ஆறு மேட்ச் இருக்குது இன்னும் அவங்களுக்கு பாக்கி எட்டு விளையாட்டாங்க. டெல்லி கூட ஒரு மேட்ச்சு, அதில் அவங்க ஜெயிச்சாங்க ஏற்கனவே. லக்னோ கூட ரெண்டு மேட்ச் இருக்குது. ரெண்டு லக்னோ ரெண்டு மேட்ச் சிஎஸ்கே போட்டு அடிச்சிடுச்சு. ஸோ இவங்க கதி என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. கேகேஆர் கூட ரெண்டு மேட்ச் இருக்குது. அப்புறம் எஸ்ஆர்ஹெச் கூட இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது, அது ஆல்ரெடி ஒரு வாட்டி தோத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம். இந்தியன் வேர்ல்ட் கப் டீமுக்கு வரும்போது இவர் போலிங் இந்த மாதிரிலாம் போட்டால் இவர் பேட்ஸ்மேனாக தான் நினைக்கணும். பேட்ஸ்மேனாக நினச்சா இவரோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேட்ஸ்மேன்லாம் இருக்காங்களே, ரிங்கு சிங் ஆகட்டும், நடுவில் வந்து அசுதோஷ் சர்மான்னு ஒருத்தர் பஞ்சாப் அடிக்கிறாரு, சஷாந்த் சிங் அடிக்கிறாரு, இன்னும் ரகுவன்ஷின்னு ஒருத்தர் வந்து அடிக்கிறாரு, ஃபியர்லெஸ்ஸாக விளையாடுறாங்க. ரயான் பராக் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுறாரு. ரோஹித் சர்மா, கில்லு, யசஸ்வி ஜஸ்வால், சூரியகுமார் யாதவ், ஸ்ரேயஸ் ஐயர், அஞ்சு கேஎல் ராகுல், இந்த ஆறு டாப் விட் ஆயிடுச்சு. ஆறு விக்கெட் கீப்பர், அஞ்சு போலர்ஸ் உங்களுக்கு வேணும். இவர் போலிங் போட மாட்டார். ஜடேஜோட போலிங்கும் ஒரு வரி தான். இப்போ எங்கேருந்து ஹார்திக் பாண்டியா டீம் உள்ள எடுத்துன்னு வர்றது? அவங்க இந்தியன் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்குள்ள வந்தால் இதே நிலைமை தான் வரும். அதை நினச்சா தான் எனக்கு கவலையாக இருக்குது. இப்போ ஒரு காலத்தில் இதே மாதிரி அஞ்சு மேட்ச் தோத்தாலும் கப்பு ஜெயிச்சிருக்காங்க நிறைய வாட்டி. Because of Rohit Sharma. C S K நிறுத்தின ஒரே டீமும் மும்பை இந்தியன்ஸ் தான். அது காரணம் ரோஹித் சர்மா. இல்லைன்னா சிஎஸ்கே நேரம் ஏழு எட்டு கப்பு ஜெயிச்சிருந்திருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அஞ்சு கப்பு அவங்களும் ஜெயிச்சாங்க. நிறைய இடத்துல இவங்க கிட்ட தான் தோத்தது. அண்ட் பட் இப்போ என்ன நிலைமை பாருங்க, என்ன நிலைமை, எட்டு மேட்ச்சில் மூ மூணு வின்னு தான். அது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. போஸ்ட் மேட்ச்சில் வந்து ஏ எனக்கு இந்த க்ரௌடு பிடிக்கும், அந்த க்ரௌடு பிடிக்கும், yeah it happens, outside noise, we don't care, ஸ்டாட்ஸை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, இந்த மாதிரிலாம் சொன்னால் எடுத்துங்க. கேஎல் ராகுலாம் ஒரு மேட்ச் இம்பாக்ட் பிளேயர் விளையாடல, தவன் வெளில உட்காரல, சிட் அவுட் சைட் தென் பர்ஃபார்மாக இருக்கும். இவங்க எல்லாரும் ஃபேன்ஸோட வாயை மூடணும்னா இவர் பர்ஃபார்மன்ஸால் மட்டும்தான் மூட முடியும். நான் ஒரு மாதம் முன்னாடியே நான் சொன்னேன், மூணு மேட்ச் தோத்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் வெங்கடேஸ்வரில் உங்களுக்கு வாக்கா வருது மேட்சை ஜெயிங்கன்னா அதில் ரெண்டு ஜெயிச்சாங்க, திருப்பி சிஎஸ்கே அங்கே தோத்தாங்க, திருப்பி வெளியில் போய் இப்போ தோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தானா ஏன் இன்னும் பதிமூணு மேட்ச் இருக்கு நாங்கள் பார்த்துப்போம். ரெண்டாவது இன்னும் பன்னெண்டு மேட்ச் இருக்கு. இப்படிலாம சொல்றது we played badly, accepted, I didn't rotate the bowlers properly ஒத்துங்க. எங்கெங்க பும்ரா அட்டாக் கொண்டு வேணா ஃபிஃப்டி ஃபார் நோ லாஸ் இருக்கும்போது பும்ரா கொண்டு வந்தா என்ன பண்ண முடியும் பும்ராவால? He tried his best. அந்த அபிஷேக் சர்மாலாம் நேற்று வந்த பசங்கெல்லாம் அடிக்கிறாங்க இருபத்தி மூணு பால் அறுபது எழுபதுன்னு. டிராவிஸ் ஹெட் இருக்கிறா அவர் அப்படிதான். I know only to Sunil Narine பதினஞ்சு வருஷம் இல்லாத ஓப்பனிங் அமைச்சு அடிக்கிறாருங்க டமல் டிமின்ல. இவர் பாருங்க, சில மேட்ச்ல எங்க டீம் ப்ரெஷர்லாம் இருக்கும்போது அங்கெல்லாம் மேலே வராம தன்னை ஒழிச்சு வச்சுக்கிட்டு எட்டாம் நம்பர்ல வந்தார். எதனால ஒரு மேட்ச்ல வந்து ஏழாம் நம்பர்ல வந்தார் ராஜஸ்தான் ராயலுக்கு அப்புறம் பத்து ரன்ல பத்து பால் எடுத்தது.
அவருக்கு அப்புறம் டிம் டேவிட் அனுப்புறாரு நீ வான்னு. நீங்களே சொல்லுங்க, ரெண்டு பேர்ல யார் பவர்ஃபுல் ஹிட்டர், யார் ஃபார்ம்ல இருக்கா, யாருக்கு ப்ரெஷர் ரொம்ப கம்மியா இருக்கு? டிம் டேவிட்டுக்கு தான். அந்த இடத்துல இவர் எதுக்கு வரணும் குடு குடுன்னு? நிறைய நேர் என்ன அவரே குறை சொல்றீங்கன்னா இதெல்லாம் தான் குறை. கேப்டன் தான் எல்லாத்துக்கும் கேப்டன் தானே வராரு. டாஸ் போடுறதுக்காகட்டும், போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் ஆகட்டும், ட்ரேட் பண்ணி தானே வந்திருக்காங்க. Show your performance. நூற்றி ஆறு பால்ல நூற்றம்பத்தோரு ரன்னு, அவ்வளோதான். ஹையஸ்ட் ஸ்கோரே ஒரு முப்பத்தி நாலு தான். போலிங்லேயும் ஒன்றும் இல்லை. அப்போ வாட் ஆல்ரவுண்டரா ஃபினிஷரா? நீ எப்போ ஒருத்தர் டொமஸ்டிக் விளையாடலன்னா இப்படி தான் ஆகும். நான் சொன்னேன், ரயான் பராக்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறோன்னா கண்டினியூஸாக டொமஸ்டிக் விளையாடிட்டு இருக்காரு. ரஞ்சி டிராஃபி ஆகட்டும், சையத் முஸ்தாக் அலி, விஜய் ஹசாரே, துலீப் டிராஃபி எல்லாமே விளையாடிட்டு இருக்காங்க. These are the reason. Jaiswal வந்து திடீர்னு வந்து பர்ஃபார்ம் பண்ணல. அவரோட கடந்த மூணு வருஷம் ஹிஸ்ட்ரி பாருங்க, அதுக்கப்புறம் தான் இந்தியன் டீமுக்கு வந்தார். கில்லு நிறைய பெர்ஃபார்ம் பண்ணி, நீங்கள் வந்து ஐபிஎல் டு ஐபிஎல் தான் நான் விளையாடுவேன், பாதியில் ஓடுற பால்ல காலை வச்சு விழுந்தார் ஒரு பங்களாதேஷ்க்கு எதிராக வேர்ல்டு கப். அப்போ எப்படி ஃபீல் பண்ண கூட தெரியலையா? ஃபீல்டிங்லாம் லேப்ஸாக இருந்தால் இப்படி தான் ஆகணும் இவரு சொல்றாரு. இவரே ஃபீல்டிங் பண்ணாமல் இன்ஜுரி ஆனா. எனக்கு nothing against Hardik Pandya. I need India to win. Rohit Sharma, Virat Kohli deserve a cup, I C C cup. அவங்க இன்னும் ஜெயிக்கவே இல்லை. தோனி கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜெயிச்சு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகுது. இப்போ இந்தியா போகணும். இப்போ வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் யூஎஸ்ஏல நடக்க போகுது. அங்கே வந்து எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் என்னத்தை பண்ணுறது? டீம் சரியான இப்படி தான் ஆகும். என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. Will see. ஸ்டாட்ஸை வச்சுட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் மேட்ச்சு குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக லாஸ்ட் பால்ல லாஸ்ட் ஓவரில் பதினெட்டு வேணும். இவர் வராரு, எத்தனை நம்பரு, ஏழாம் நம்பர் என்னமோ வந்தார். எம்எஸ் தோனி மாதிரி நான் ஃபினிஷர், நான் ஃபினிஷ் பண்ணிங்க. நான் ஃபர்ஸ்ட் மேட்ச் அங்கேயே அடி விழ ஆரம்பிச்சுது. க்ரௌடு கோவம் இருந்தது, பூ அவ்வளோ பண்ணாங்க அகமதாபாத் கிரவுண்ட்லேயே. என்ன பண்ணாரு, வந்தீங்களே எம்எஸ் தோனி மாதிரி எட்டாவது நம்பரு ஃபினிஷ் பண்ண வேண்டியது. உமேஷ் யாதவ் பால் அவுட் ஆயிட்டாருங்க. அவரு ஒரு சிக்ஸ் அடிச்சார், ஒரு ஃபோர் அடிச்சார். உமேஷ் யாதவ் பால் அவுட் ஆயிட்டு தோத்துட்டாங்க அவங்க. ஆறு ரன்லேயே ஏழு ரன்லேயே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தென் அப்புறம் எட்டாம் நம்பர்ல வரல, என்ன யூஸ்? எம்எஸ் தோனி மாதிரி வரணும் அப்படின்னு நினச்சா மட்டும் பத்தாது, பெர்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கு டீம் அணைச்சு கொண்டு போகணும். இன்னும் so many things are there. Anyway, விட்டா இதுவே ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. டாக்டிக்கல் சேஞ்சஸ் போ கேப்டன்சியில், பேட்டிங்கில், ஹைடிங் பிஹைண்ட். இது வரைக்கும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணால் நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். பொலாடு நல்லது தான் வந்தார் ஒரு ஸ்டார்டிங்கில். நான் போலிங்கில் நாலு விக்கெட்டு, அதில் ஒன்று ஹர்ப்ரீத் வரார், டேரில் மிச்சர் விட்டா நான் கூட போய் அவுட் பண்ணுற போயிருக்கு. அவர் டேரில் மிச்சர் எல்லாரும் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. நாலு விக்கெட் தான் எடுத்திருக்காரு எட்டு மேட்ச்சில். எனிவே, உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.